தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு ஸ்ரீ ராம நவமி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நாம் இப்ப பார்க்கலாம். இந்து மதத்தில் ராம நவமி என்பது மிகவும் முக்கியமான பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ராமபிரான் பிறந்த நாள்தான் ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. விஷ்ணு பகவானின் ஏழாவது அவதாரம் ராமபிரான். விஷ்ணு பகவான் பூவுலகில் தர்மத்தை நிலைநாட்ட ராமர் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்லுகிறது. ராம நவமியானது ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை நவமியில் கொண்டாடப்படுகிறது. அந்த விதத்தில் 2024ஆம் ஆண்டு வரும் ஏப்ரல் 17 2024 புதன்கிழமை அன்று ராம நவமி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ராம நவமி தினத்தன்று ராமரை பூஜை செய்வதற்கான நேரம், நவமி திதி ஆரம்பமாகும் நேரம் ஏப்ரல் 16 2024 பிற்பகல் 1:22 மணியளவில் ஆரம்பமாகி நவமி திதி முடிவடையும் நேரம் ஏப்ரல் 17 2024 பிற்பகல் 3:14 மணியளவில் முடிவடைகின்றது. மீண்டும் ஒருமுறை 2024 ஸ்ரீ ராம நவமி வரும் ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.